பிஸ்மில்லா, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Taste of umminoor. நம்ம சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்திங்கன்னா மலேசியாவில் ரொம்பவுமே ஃபேமஸான குய் பிங்கா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்பவுமே சுவையாக இருக்கும். இதை நம் இந்த ரெசிபியை நீங்கள் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபிக்கு முக்கியமான இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்திங்கன்னா இந்த பம்கின் தான், yellow pumpkin தான் நமக்கு தேவைப்படும். சீட்ஸ் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிவிட்டு தோலையும் சீவிட்டு இதை வந்து நான் ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் கிராம்ஸ் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். இதை வந்து நம்ம நல்லா ஸ்டீம் பண்ணிவிட்டு மேஷ் பண்ண போகிறோம். ஃபோர் ஹண்ட்ரட் கிராம்ஸ்னால் நல்லா ஸ்டீம் பண்ணி மேஷ் பண்ணதுக்கு அப்புறமா ரெண்டு கப் வரா மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போது ஸ்டீம் பண்ணுறதுக்காக வாட்டர் சேர்த்துட்டு நான் பீஸ் போட்டிருக்கிற இந்த yellow pumpkins எல்லாத்தையுமே சேர்த்துக்கிறேன். நான் வந்து ஒரு டென் மினிட்ஸ் நல்லா ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கிறேன். நாம் வந்து தண்ணியில் சேர்த்து தண்ணியை நல்லா பாயில் பண்ணிவிட்டு இதையும் சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கக்கூடாது. இதில் வந்து ஒரு இனிப்பு சுவை இருக்கும், அது அந்த தண்ணியிலேயே போயிடும். நமக்கு அந்த மாதிரி தண்ணியில் சேர்த்து நம்ம வேக வைக்காமல் இந்த மாதிரி அவிச்சு தான் எடுத்துக்கணும். இந்த அளவுக்கு நல்லா மேஷ் ஆகிற மாதிரி அவிச்சு எடுத்து மேஷ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போது தனியாக ஒரு பவுலில் ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இது நார்மல் வாட்டர் சேர்த்துக்கோங்க. சரியாக ஒன்றரை கப் அளவு தண்ணியில் ரெண்டு எக்கை வந்து உடச்சி சேர்த்துக்கோங்க. இப்போது சரியாக ஒரு கப் அளவுக்கு கெட்டியான தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். எவ்வளோ கெட்டியாக தேங்காய் பால் எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா கெட்டியான பால் எடுத்துக்கோங்க. இப்போது ஒரு ஹாஃப் கப் மில்க் மேட் எடுத்துக்கலாம். கால் கப்பு ஒயிட் சுகர் எடுத்துக்கோங்க. ப்ரௌன் சுகராக இருந்தால் ஹாஃப் கப் எடுத்துக்கோங்க. ஒரு ஃபோர் டேபிள் ஸ்பூன் இருக்கும். அதுக்கப்புறமா கால் டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குக்கிங் ஆயில் சேர்த்துக்கலாம். ஃப்ளேவர் இல்லாத ஆயில் சேர்த்துக்கோங்க. கடலெண்ணெய் நல்லெண்ணெய்லாம் சேர்க்கக்கூடாது. ஃப்ளேவர் இல்லாத சன்ஃப்ளவர் ஆயில் மாதிரி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எக் வந்து நல்லா மிக்ஸ் ஆகி வரா மாதிரி சுகர் எல்லாம் சுகர் அப்புறம் தேங்காய் பால் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வரா மாதிரி எல்லாத்தையுமே நல்லா பீட் பண்ணிக்கலாம். சுகர் வந்து கரையிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ரெண்டு கப் மைதாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு மிக்ஸ் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். அந்த குட்டி குட்டியாக மாவு வந்து கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். ஒரு ஸ்டைனர் வச்சு நல்லா வடிகட்டிட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு செஞ்சு வெந்ததுக்கப்புறம் கூட அந்த மாவு வந்து நமக்கு இல்லாமல் இருக்கும். மாவு தனித்தனியாக குட்டி குட்டியாக நின்றுட்டா அவ்வளோதுக்கு நல்லா இருக்காது, உள்ளக்க அப்படியே மாவு வந்து இருக்கும். ஸோ நம்ம வந்து வடிகட்டிட்டு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வடிகட்டி எடுத்ததுக்கப்புறமா சரியாக ரெண்டு கப் வர மாதிரி நம்ம ஏற்கனவே மேஷ் பண்ணி வச்சுருந்த அந்த ஸ்வீட் பம்கினை வந்து சேர்த்துக்கலாம். Yellow பம்கின் வந்து ரொம்பவே சுவையாக இருக்கும். இதில் நிறைய ரெசிபி பண்ணலாம். அதில் ஒரு ரெசிபியை தான் உங்களோட இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபேமிலியில் நம்ம சின்ன குழந்தைங்கள்லேருந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். எந்த ட்ரேயில் வந்து நம்ம இப்போ பேக் பண்ண போகிறோமோ அந்த ட்ரேயில் நல்லா பட்டர் அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா பட்டர் ஷீட்டும் போட்டுக்கோங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபிக்கு பட்டர் ஷீட் வந்து போட்டுக்கணும். ஏன்னா கேக்கு நம்ம பேக் பண்ணதுக்கப்புறமா நம்ம கேக்கை வந்து தலைக்கீழாக திருப்பும் போது கேக்கு வந்து வெளியில் வந்துடும். ஆனால் இந்த இது வந்து அப்படி செய்ய முடியாது. அதனால நம்ம வெந்ததுக்கப்புறமா ஈஸியாக ரிமூவ் பண்ண முடியும். பட்டர் ஷீட் போட்டால் பட்டர் ஷீட்டை மட்டும் பிடிச்சு வெளியில் எடுத்துக்கலாம். அதனால கண்டிப்பாக இதுக்கு பட்டர் ஷீட் வந்து அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கு மேலேயும் கொஞ்சமாக பட்டர் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ பேட்டரை சேர்த்துட்டு அதுக்கு மேலே ஒயிட் சிசமி சீட்ஸ் இருக்குல்ல, வெள்ளை எள் வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள் வந்து மேலே தூவிக்கலாம். வெந்ததுக்கப்புறம் அந்த வெள்ளை எள்ளும் அந்த ப்ரௌன் கலரில் இருக்கிற அந்த அழகான ஒரு கலரும் செம்மையாக இருக்கும் பார்க்கும்போது. அதனால நம்ம வந்து ஒயிட் சிசமி சீட்ஸை வந்து மேலே சேர்த்துக்கோங்க. இந்த டைமில் அவனை வந்து ஒன் சிக்ஸ்டி டிகிரி செல்சியஸில் ஒரு டென் மினிட்ஸ்க்கு ப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க. டென் மினிட்ஸ்க்கு அப்புறமா ஒன் எயிட்டி டிகிரி செல்சியஸ்க்கு ஹீட்டை வந்து மாற்றிட்டு சரியாக டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்க்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். வெந்ததுக்கு அப்புறமா மேலே மட்டும் ஹீட் கொடுத்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு எக்ஸ்ட்ரா பேக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மேலே ஒரு அழகான கோல்டன் ப்ரௌன் கலர் வந்து நமக்கு கிடைக்கும். நல்லா வெந்ததுக்கப்புறமா ஒரு ஒன் ஒன் ஹவருக்கு நம்ம வந்து எடுக்க வேணாம். ஹீட்டு வந்து டோட்டலாக நமக்கு டோட்டலாக நமக்கு ஹீட்டு வந்து ஃபுல்லாக போனதுக்கப்புறமா ரிமூவ் பண்ணி எடுத்துட்டு கட் பண்ணி கொடுத்தோன்னா ஃபேமிலியில் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பம்கின் சேர்த்து தான் நம்ம இந்த கே இந்த கேக்குன்னும் சொல்லலாம், புட்டிங்னும் சொல்லலாம். இதை வந்து செஞ்சுருக்கோம் அப்படின்னு சொன்னால் கூட யாரும் நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த புட்டிங் கேக் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவுக்கும் லைக் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த ரெசிபியை ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.